ஓம் நம சிவாய. வணக்கம் அன்பர்களே. இன்றைய ஆன்மீக பதிவில் சந்திரவம்சத்தின் அடுத்த தலைமுறையான ஆயு மற்றும் பிரபாவின் மகன் நகுஷாவை பற்றியும், சிவன் மற்றும் பார்வதியின் ஒரே மகளான அசோகசுந்தரியை நகுஷன் திருமணம் செய்து கொண்ட நிகழ்வையும் பார்ப்போம். ஒருமுறை சிவனும் பார்வதியும் கைலாயத்தில் பேசிக்கொண்டிருந்தனர். அப்போது பார்வதி பிரம்மாவின் படைப்புகளில் சிறப்பான தோட்டத்தை தனக்கு காட்டும்படி சிவபெருமானிடம் கேட்டார். இந்த நாள் சிவபெருமான் பார்வதி தேவியை நந்தவனத்திற்கு அழைத்துச் சென்றார். அங்கு கற்பக விருட்சம் இருப்பதை பார்த்த பார்வதி தேவி அதன் சிறப்புகளை சிவபெருமானிடம் கேட்டார். அதற்கு சிவபெருமான், நாம் எதை கேட்டாலும் இந்த கற்பக விருட்ச மரம் வழங்கும் என்றார். இதனை சோதித்து பார்க்க நினைத்தார் பார்வதி. தனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று கற்பக விருட்சத்திடம் கேட்டார். உடனே அந்த மரத்திலிருந்து மிக அழகான பெண் குழந்தை பிறந்தது. பார்வதி தேவி அந்த குழந்தைக்கு அசோகசுந்தரி என்று பெயரிட்டு மகளாக வளர்த்தார். எதிர்காலத்தில் இந்த குழந்தை இந்திரனுக்கு நிகரான மதிப்பும் சந்திரகுலத்தின் அரசனுமான நகுஷாவிற்கு மனைவியாவாள் என்று வரமளித்தார். ஒரு நாள் அசோகசுந்தரி நந்தவனத்தில் தேவலோக பணிப்பெண்களுடன் நடந்து சென்று கொண்டிருந்தாள். அப்போது விப்ரசித்தியின் மகனான ஹூண்டா என்ற அசுரன் அங்கு வந்தான். அவன் அசோகசுந்தரியை பார்த்த கணத்தில் அவள் மேல் ஆசை கொண்டான். அவளிடம் தனக்கு மனைவியாகும்படி கேட்டான். அவனது கோரிக்கையை அசோகசுந்தரி மறுத்தது மட்டுமல்லாமல் தனது தாய் பார்வதி தேவி அளித்த வரத்தின்படி சந்திரவம்ச மன்னனான நகுஷாவின் மனைவி ஆவேன் என்று கூறினாள். இதற்கிடையில் ஆயு மற்றும் பிரபாவிற்கு நீண்ட காலமாக குழந்தை இல்லை. இதனால் காட்டில் துறவியாக இருந்த தத்தாத்ரேயரை தரிசித்து அவருக்கு சீடராக இருந்து சேவை செய்தார் ஆயு. ஆயுவின் சேவையில் மகிழ்ந்த துறவி, உனக்கு ஒரு மகன் பிறப்பான். அவன் தேவர்கள், அசுரர்கள், ராட்சதர்கள் மற்றும் சத்திரியர்களால் தோற்கடிக்க முடியாத வீரனாகவும் தனது குடிமக்களின் பாதுகாவலனாகவும் வேதங்களில் சிறந்த பண்டிதனாகவும் இருப்பான் என்று கூறி ஆசிர்வதித்தார். மேலும் ஆயுவிடம் ஒரு மாம்பழத்தை கொடுத்து அவரது மனைவியிடம் கொடுக்க சொன்னார். அதன்படி ஆயு தன் மனைவியிடம் பழத்தை கொடுத்தார். அவரும் அதை சாப்பிட்டுவிட்டு கர்ப்பவதியானார். ஒரு நாள் இரவு பிரபாவிற்கு குழந்தை பிறந்தது. அதனை ஒரு அசுரன் கடத்தி சென்று வசிஷ்டரின் ஆசிரமத்தில் போட்டுவிட்டு சென்று விட்டான். குழந்தையை காணாமல் ஆயுவும் பிரபாவும் கதறி அழுதனர். தங்கள் மகன் விரைவில் திரும்பி வருவான் என்று நாரதர் ஆறுதல் கூறினார். குழந்தையை வசிஷ்டர் நகுஷன் என்று பெயரிட்டு வளர்த்து வந்தார். நகுஷன் வளர்ந்து வாலிபன் ஆனான். இதற்கிடையில் அசுரன் ஹூண்டா பெண் வேடமிட்டு அசோகசுந்தரியை தன் அரண்மனைக்கு வஞ்சகமாக அழைத்துச் சென்றான். அரண்மனையை அடைந்ததும் தன் சுயரூபத்தை வெளிப்படுத்திய ஹூண்டா அசோகசுந்தரியை திருமணத்திற்கு வற்புறுத்தினான். அவனிடமிருந்து தப்பிய அசோகசுந்தரி சந்திரகுல மன்னன் நகுஷனால் மரணமடைவாய் என்று சாபமிட்டாள். வளர்ந்து வாலிபனான நகுஷாவிடம் அவனது தாய் தந்தையை பற்றி கூறினார் வசிஷ்டர். அசோகசுந்தரி அளித்த சாபத்தால் பயந்து போயிருந்த ஹூண்டா நகுஷாவை கொல்ல முயன்றான். இருவருக்கும் இடையே ஏற்பட்ட போரில் அசுரன் ஹூண்டா நகுஷாவால் கொல்லப்பட்டான். நகுஷா மற்றும் அசோகசுந்தரியின் திருமணம் தேவர்கள் முன்னிலையில் நடைபெற்றது.
தம்பதிகள் இருவரும் நகுஷாவின் அரண்மனைக்கு சென்றனர். அவர்களுக்கு யயாதி என்ற மகன் பிறந்தான். நமது அடுத்த பதிவில் நகுஷன் தன் ஆணவம் மற்றும் தலைக்கணத்தால் அகத்தியரின் சாபத்தின் மூலம் பாம்பாக மாறிய சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்வோம். காணொலியை கண்ட அனைவருக்கும் மிக்க நன்றி.